தப்பறைகளை எதிர்த்தவர், ஆயராக பணியாற்றியவர், புனித வனத்து அந்தோனியாரின் சீடர், குருக்களின் கற்புடைமை குறித்து முதல் கிறிஸ்தவ ஒன்றிப்புச் சங்கம் ஒரு முடிவுக்கு வர காரணமாயிருந்தவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் ஆயர் புனித பாப்னூசியஸ். செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித பாப்னூசியஸ்? நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் பாப்னூசியஸ். எகிப்தில் பிறந்த இவர் பல ஆண்டுகள் பாலைவனத்தில் தனிமையில் வாழ்ந்து இறை அனுபவம் பெற்றார். புனித பெரிய அந்தோணியாரின் சீடராக இருந்தார். தியேபைட் மறைமாவட்டத்தின் ஆயராக பணியாற்றினார். கத்தோலிக்க கிறிஸ்தவ நம்பிக்கையை காப்பாற்ற எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்தார். உடல் முடமாக்கப்படுதல். கிறிஸ்தவர்களை வேரோடு பெயர்த்தெடுக்க கங்கணம் கட்டி செயல்பட்ட மேக்சிமினஸ் இவருடைய ஆழ்ந்த நம்பிக்கை செயல்பாடு கண்டு கொதித்தெழுந்தான். கிறிஸ்தவர்களின் அழுகையில் ஆனந்தம் கண்ட அவன் ஆயரான புனித பாப்னூசியஸையும் இழுத்து வரச் செய்தான். கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொண்டதால் இவருடைய இடது காலை உடைத்து முடமாக்கி வலது கண்ணையும் அரசன் தோண்டி எடுத்தான். மேலும் சுரங்கத்தில் கடின வேலை செய்ய வைத்து மகிழ்ந்தான். மீண்டும் ஆயராக. காலம் மாறியது, அமைதி நிலவியது. ஆயர் பாப்னூசியஸ் தம்முடைய மறைமாவட்டத்திற்கு திரும்பி பணியை தொடர்ந்தார். எகிப்தில் இறை தந்தையும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே இறையியல்பு கொண்டவர்கள் அல்ல, மாறாக ஒத்த இறையியல்பு கொண்டவர்கள் என்ற ஆரியுஸ் தப்பறை பரவி வந்தது. இந்த தப்பறையினருக்கு எதிராக பேரரசர் கான்ஸ்டன்டைன் கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் பதினாறு முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து வரை நிசேயா பொதுச்சங்கத்தை கூட்டினார். இயேசு மெய்யங்கடவுளினின்று மெய்யங்கடவுளாக ஜனித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்ல, தந்தையோடு ஒரே பொருளானவர் என அறிக்கையிடப்பட்ட இப்பொதுச்சங்கத்தில் பாப்னூசியஸ் மிக முக்கிய பங்காற்றினார். பேரரசரால் வானளாவ புகழப்பட்டார். முதல் கிறிஸ்தவ ஒன்றிப்பு பொதுச்சங்கத்திலும் பாப்னூசியஸ் கலந்து கொண்டார். அதில் குருக்களின் கற்புடைமை பற்றி விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் இருந்த சிலர் திருமணம் ஆகியுள்ள ஆயர்கள், குருக்கள், திருத்தொண்டர்கள், துணை திருத்தொண்டர்கள் ஆகியோரை நீக்க வேண்டும் என குரல் கொடுத்தார்கள். பல்வேறு விதமான கருத்துக்கள் மோதிய நிலையில் பாப்னூசியஸ் எழுந்தார். எல்லாரையும் ஒரு முறை பார்த்தார். திருப்பொழிவு செய்யப்படுவதற்கு முன்பே திருமணம் செய்து கொண்டவர்கள் அப்படியே தொடரட்டும், அதே வேளையில் திருப்பொழிவுக்கு முன் திருமணம் செய்யாதவர்கள் கடைசி வரை அந்நிலையை தக்க வைத்துக் கொள்ளட்டும் என்றார். அவையில் குழுமியிருந்த எல்லாருக்கும் இந்த கருத்து சரியெனப்பட்டது. திருமணம் செய்தவர்கள் அதை விட்டு விலகுவதா அல்லது அதிலேயே தொடர்ந்து இருப்பதா என்பதை அவர்களே முடிவு செய்யட்டும் என சங்கம் முடிவெடுத்தது. இறப்பு. கிபி முன்னூற்றி முப்பத்தைந்தில் டயர் நகரில் கூடிய ஆயர் மன்ற கூட்டத்திலும் புனித அத்தனாசியாரோடு பாப்னூசியஸ் கலந்து கொண்டார். இவருடைய இறப்பு குறித்து எந்த தகவலும் நம்மிடமில்லை. ஆனால் ரோமை மறைசாட்சிகள் குறிப்பில் செப்டம்பர் பதினொன்று பாப்னூசியஸின் விழா என்ற குறிப்பு மட்டும் இருக்கிறது. உண்மைக்கான பயணத்தில் வரும் தடைகளை தாண்டினால் வாழ்ந்த வாழ்வின் பொருளை உலகிற்கு விட்டுச் செல்ல முடியும். ஆமென்.